மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
வாசிப்போம். வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 7, 8 ஆகிய வசனங்கள்.
அவர்கள் தங்கள் வாழ்க்கையை சொல்லிக் கொண்டிருக்கும் போது பாதாளத்திலிருந்து எழுந்த மிருகம் அவர்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போடும். அவர்களுடைய புகழ்கள் மகா நகரத்தின் விசாலமான வீதிகளிலே கிடக்கும். அந்த நகரம் சோகம் என்றும் அழிவு என்றும் நியாயப்பிரமாணம் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தர் சிலுவையிலே அறையப்பட்டார்.
கர்த்தர் இந்த 7 வருடங்களுக்கு பாடுபடுகிறார், கைவிடப்பட்ட பரிசுத்தவான்களுக்காக 2 சாட்சிகளை எழுப்புகிறார். அவர்கள் இவர்களுக்காக கூட நிற்கிறார்கள். அது இவர்களுக்கு சிறந்த ஆறுதலை கொடுக்கிறது. ஆனால் இந்த அந்தி கிறிஸ்து அவர்களோடு போராடுகிறான். அப்ப அவனுடைய முழு போராட்டம் பரிசுத்தவான்கள், அங்கே இருக்கிற மீதி உள்ள பரிசுத்தவான்களுக்கு எதிராக, அவர்களுக்கு ஆதரவாய் அனுப்பப்பட்ட 2 சாட்சிகளுக்கு எதிராக பயங்கர போராட்டம். இந்த 2 சாட்சிகளை கொன்று போட்டு விட்டான் என்று பார்க்கிறோம். நான் ஒவ்வொரு சம்பவத்துடைய விளக்கத்துக்குள்ள போனா நேரம் அனுமதிக்காது. பிறகு அந்த 2 சாட்சிகளை கர்த்தர் உயிரோடு எழுப்பி எடுத்துக்கொண்டார். இப்போ இந்த போராட்டத்தை குறித்து தானியேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் வாசிங்க. தானியேல் 7:22.
இந்த கொம்பு பரிசுத்தவான்களோட
இந்த கொம்பு சொன்னா அந்த அந்தி கிறிஸ்துவை குறித்து சொல்லி இருக்கிறது. இந்த கொம்பு பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி
யுத்தம் பண்ணி அவர்களை மேற்கொண்டது என்று கண்டேன்.
அவர்களை மேற்கொண்டது என்று கண்டேன். அடுத்த 25ஆம் வசனம்.
உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். அவர்கள் ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் மட்டும் அவன் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள்.
சரி, 3.5 வருடங்கள் என்பதுதான் அந்த கால கணக்குடைய இது ஒழுங்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா விளக்கங்களுக்குள்ளே போக நேரம் இல்லாதபடி நான் சொல்லுகிறேன். இப்ப என்ன சொல்லி இருக்கு? அவன் பரிசுத்தவான்களோடு அந்த கொம்பு யுத்தம் பண்ணும். முழு யுத்தம் அந்த 7 வருடங்கள் அந்த உபத்திரவ காலத்திலே அவனுடைய முழு டார்கெட் யாருன்னு சொன்னா பரிசுத்தவான்கள். இந்த உபத்திரவத்தின் நடுவில் தான் இவர்களை குறித்து இன்னும் சொல்லி இருக்கிறது. வெளிப்படுத்தல் 13:10 வாசியுங்கள்.
சிறைப்படுத்தி கொண்டு போகிறவன் சிறைப்பட்டு போவான். பட்டயத்தினாலே கொல்லுகிறவன் பட்டயத்தினாலே கொல்லப்பட வேண்டும். பரிசுத்தவான்களுடைய பொறுமையும் விசுவாசமும் இதிலே விளங்கும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்தவான்களுடைய பொறுமையும் விசுவாசமும் இதிலே விளங்கும். இது எந்த பரிசுத்தவான்களை குறித்து சொல்லி இருக்கிறது? கைவிடப்பட்ட பரிசுத்தவான்கள், 7 ஆண்டுகள் உபத்திரவ காலத்தில் அகப்படுகின்றவர்கள், அவர்களோடு இந்த கொம்பு போராடும், இந்த அந்திக்கிறிஸ்து மிருகம் போராடுவான். இவன் போராடும் பொழுது அவர்கள் மகா கடுமையான பாடு அனுபவிப்பார்கள். அதுதான் சொல்லி இருக்கு. பாடுகள் சொன்னா கடுமையான பாடுகள், பலரை மேற்கொண்டு விடுவான், பலர் இழந்து விடுவார்கள். இயேசுக்காய் நிற்க முடியாமல் அவனுடைய முத்திரை தரித்து அப்படியே அவர்கள் அக்னி கடலுக்கு ஆளாகி போவார்கள். ஆனால் சிலராகிய தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மட்டுமே அதிலே இரத்த சாட்சிகளாய் மரித்து காப்பாற்றப்படுவார்கள். இதை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பரிசுத்தவான்களை குறித்தாக நாம் படித்து வருகிறோம். பரிசுத்தவான்கள் ஆக அழைக்கப்பட்டிருக்கிற நாம் நல்ல முறையில் பரிசுத்தமாகி இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படணும். அந்த முதற் பலன் உயிர்த்தெழுதல்ல போயிடணும். இல்லைன்னா இந்த மாதிரிப்பட்ட பாடுகள், அந்த கொம்பை சந்திக்க வேண்டியது இருக்கும், அந்த மிருகத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும், கடுமையான பாடுகள், நிற்க முடியாது. அப்படிப்பட்ட பாடுகள் பரிசுத்தவான், கைவிடப்பட்ட பரிசுத்தவான்களுடைய பங்காக இருக்கின்றது. ஆகவே கைவிடப்பட்ட நிலைக்கு நாம் ஆகாதபடி எடுத்துக்கொள்ளப்படும் பரிசுத்தவான்களாக நாம் துடி துடிப்போடு நாம் வாழ்வோமாக. ஹல்லேலூயா. அதனால் தான் வேதம் வாசியுங்கள், ஜெபம் பண்ணுங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறது. இந்த சுமார் 1000 பேர் கூடக்கூடிய சபையிலே வேத வாசிப்பை ஒழுங்கு செய்வோம் என்று சொன்னால் 300 பேர் தான் அந்த புத்தகம் வாங்கி இருக்கிறீர்கள். பாருங்கள், அப்ப எத்தனை பேருக்கு அந்த வாஞ்சை இருக்கிறது? எப்படியாயிலும் நான் வேத வசனத்தை வாசிக்க வேண்டும், எப்படியாயிலும் நான் தனி ஜெபத்திலே வளர வேண்டும், என்னை வளர்த்துவதற்காக ஒரு திட்டம் வருகிறது. பலர் அப்படி உதாசனமா விட்டு விடுகிறீர்கள். இதெல்லாம் ஒரு எச்சரிப்பான காரியம். தேவன் சொல்லுகிறது போல நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. எனவே பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிற நீங்கள் இனி உள்ள கொஞ்ச நிமிடங்களில் இழந்து போகாமல் நம் அழைக்கப்பட்ட அழைப்பை வெற்றியாக நம்முடைய ஓட்டத்தை ஓடி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாயிருப்போம். ஹல்லேலூயா.
இரவு கூட்டங்களுக்கு நான் 2 வாரத்துக்கு முன்னால ரொம்ப சத்தமா சொன்னேன், ஆனாலும் இன்னும் பலர் வரவில்லை. வீணாய் நேரத்தை போக்குறீர்கள். வீடுகளிலும் திண்ணைகளிலும் கடைகளிலும் ஜங்ஷன்களிலும் விருந்தினர் வீடுகள், நண்பர் வீடுகளிலே இங்கே ஆராதனைகள் ஜெப கூட்டங்கள் நடக்கும் பொழுது வீணிலே டைம் கழிக்கிறீங்க. ஆகவே கவனியுங்கள். இதெல்லாம் எதற்காக? உங்க மேல கோபத்தினாலேயா நான் பேசுகிறேன்? கிடையாது. நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை இழந்து போகாதிருங்கள். அல்லேலூயா. அதற்காகத்தான் நான் திரும்ப திரும்ப இவைகளை சொல்லுகிறேன். உன்னதமான தேவன் உன்னதமான அழைப்பினால், பரிசுத்த அழைப்பினால் அழைத்திருக்கும் பொழுது அற்பமான உலக காரியத்துக்காக இந்த மேன்மையை சகோதரனே சகோதரியே இழந்து போகாதிருங்க. எவ்வளவு இயேசுக்காக வாழ முடியுமோ அவ்வளவு வாழுங்க. உங்க வீட்டுல எவ்வளவு ஜெபத்தையும் வேத தியானத்தையும் பெருக்க முடியுமோ பெருக்குங்க. சாட்சியின் ஜீவியம் செய்யுங்க. வார்த்தை, பார்வை, செய்கை, நடக்கை, சிந்தை எல்லாம் பரிசுத்தப்படுத்துங்க. கர்த்தரிடத்துல திரும்ப திரும்ப பாவங்களை அறிக்கை செய்து, தவறுகளை அறிக்கை செய்து திருந்துங்கள். நல்ல சுத்த மனசாட்சியோடு வாழுங்கள். கள்ளம் கபடு இல்லாமல் வாழுங்கள். பொறாமைகள், எரிச்சல்கள், பெருமைகள், கசப்புகள் இவைகளெல்லாம் இல்லாமல் வாழுங்கள். இவைகளெல்லாம் பரிசுத்தவான் பேர் தான் இருக்கும், நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடும். கசப்புக்கு, பகைக்கு, விரோதத்துக்கு, வைராக்கியத்துக்கு எதுக்கும் நம்ம வாழ்க்கையில இடம் இருக்கக்கூடாது. நம்மை சூழ உள்ள மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், இன்னும் மோசமாயிட்டு தான் போவாங்க. கடைசி காலத்தில் மனுஷன் கொடியவர்களா இருப்பார்கள்னு பைபிள் சொல்லுது. அதனால இப்படியெல்லாம் இருக்காங்க, இவங்க மத்தியில வாழணும்னா நானும் இப்படி இருந்தா தான் முடியும் அப்படி சொன்னா நரகத்துக்கு தான் போக வேண்டி வரும். நாம் இயேசுவை போல மாற வேண்டும் என்றாக்கும் இயேசு சொல்லுகிறார். கடைசி கால மனிதர்கள் எப்படியும் மாறட்டும், மிருகம் சீக்கிரமாய் வெளிப்பட போகிறது. ஆகவே மிருகத்தினுடைய தன்மைதான் இன்றைக்கு உலகத்திலே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாமோ பரலோகத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். வரப்போகிற ராஜாதி ராஜாவும் தேவ ஆட்டுக்குட்டியுமான இயேசுவை சந்திக்க ஆயத்தமாகிறோம். அவருடைய பிரசன்னம் நம்மையும் ஒரு சாந்தமான ஆட்டுக்குட்டியை போல மாற்றணும். அல்லேலூயா, அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே பரிசுத்தவான்கள் சீர்படுகின்ற காலம் சீக்கிரம் முடிவுக்குள் வரப்போகிறது. அன்பு சகோதரா சகோதரி, உனக்கு கிடைக்கப்பட்டதான காலத்தை வீணடிக்காதபடி நீ கிறிஸ்துவுக்காக, பரிசுத்த வாழ்வுக்காக, பக்தி விருத்திக்காக பாடுபட வேண்டும், பிரயாசப்பட வேண்டும் என்று திரும்பவும் வலியுறுத்தி சொல்லுகின்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக இந்த பீரியட் முடியும் பொழுது இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி ஒரு முடிவுக்குள் வரும். எப்படி வரும் என்று சொன்னால், கர்த்தர் மறுபடி பூமிக்கு வருவார். 7 ஆண்டுகள் தாண்டி கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவும் அவரோடு முதற் பலன் உயிர்த்தெழுதலில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்களாகிய நாமும் சொல்லலாமா?
எல்லாரும் உண்டா உள்ளால? அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்தவான்களாகிய சொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து, நாமும் சேர்ந்து இந்த பூமிக்கு வருவோம். அல்லேலூயா. அப்பொழுது இயேசு ஒலிவ மலையிலே வந்து இறங்குவார், நாமும் அவரோடு கூட இறங்குவோம். அந்த நேரத்திலே என்ன நடக்கிறது? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதையும் கூட வசனம் சொல்லுகிறது. வேகமா வாசிப்போமா? பரிசுத்தவான்களை பற்றி படிக்கிறதுனால 1 தெசலோனிக்கேயர் 3:13 வாசிங்க. மாறி மாறி.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடும் கூட வரும்போது,
தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடும் கூட வரும்போது, முதல்ல பரிசுத்தவான்களை கூட்டுங்கள் அப்படின்னாக்க வந்தார், கூட்டுறதுக்காக. இப்ப எப்படி வராரு? அவர்களோடு கூட வருகிறார். சொல்லுங்க.
நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக.
அப்போ அடுத்த ஆண்டவர் இயேசு பூமிக்கு வருகிற வருகையிலே பரிசுத்தவான்களோடு கூட வருகிறார். இதேதான் யூதாவின் நிருபம் 14-15 வசனங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 9-10 ஆகிய வசனங்களில் தமது பரிசுத்தவான்களில் மகிமைப்படத்தக்கவராக வருவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த வசனங்கள் எல்லாம் பரிசுத்தவான்கள் உடைய பங்கை காட்டுகிறார். அதனாலதான் அந்த வசனங்களை மட்டும் நான் செலக்ட் பண்ணி வாசித்துக் கொண்டே இருக்கிறேன். பரிசுத்தவான்களுடைய பங்கு என்ன? அப்ப பரிசுத்தவான்கள் இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அதுதான் அவருடைய பங்கு. அடுத்தது அவர்கள் 7 ஆண்டுகள் சந்தோஷமா இயேசுவோடு இருப்பார்கள். பிறகு இயேசு திரும்ப அந்த பூமிக்கு வரும் பொழுது பரிசுத்தவான்கள் கூட வருவோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அது நம்முடைய பங்கு. இப்ப கூட வரும் பொழுது நடக்கிற விஷயங்கள் என்ன? முதலாவதாக இயேசு வந்து இறங்கின உடனே அர்மகெதோன் யுத்தம் நடக்கும். வெளிப்படுத்தல் 19:20 அதனுடைய முடிவு சொல்லப்பட்டிருக்கிறது. அர்மகெதோன் யுத்தத்தின் முடிவிலே அந்தி கிறிஸ்துவையும் கள்ள தீர்க்கதரிசியும் கர்த்தர் பிடித்து அவனுக்கு நித்திய ஆக்கினை தீர்ப்பை கொடுத்து அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலிலே தள்ளி போடுவார். அங்கே அவர்கள் சதா காலமும் பாதிக்கப்படுவார்கள். அவருடைய வேதனைக்கு முடிவே வராது. இந்த சாத்தான் என்கிற வலு சர்ப்பத்தை பாதாளத்திலே கர்த்தர் சிறை வைப்பார். 1000 ஆண்டுகள் சிறை வைப்பார். சிறை வைத்துவிட்டு இந்த 1000 வருடமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அரசாழ்வார். இதோடு கூட இன்னொரு காரியமும் நடக்கும். அந்தி கிறிஸ்துவுக்கு கள்ளத்தீர்க்கதரிசிக்கு முடிவு கட்டி விட்டார். சாத்தானை பிடித்து பாதாளத்திலே தள்ளிவிட்டார். அது மட்டுமல்ல, அந்த அந்தி கிறிஸ்துவின் மணவாட்டியாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற மகா பாபிலோன் என்கிற அந்த பாபிலோன் விழுந்து போகும். ஹல்லேலூயா. அந்த பாபிலோனுடைய வீழ்ச்சியும் வெளிப்படுத்தலே சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 19ஆம் அதிகாரத்தில் விரிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே வெளிப்படுத்தல் 18:20 சொல்லுகிறது, பரிசுத்தவான்களாகிய அப்போஸ்தலர்களே, அவள் விழுந்து போனாள் என்று நீங்கள் ஆர்ப்பரியுங்கள், நீங்கள் கம்பீரியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த பரிசுத்தவான்கள் இந்த பூமியிலே உருவாவதற்கு எதிரடையாய் கிரியை செய்யக்கூடிய மகாபெரிய சக்தி இந்த பாபிலோனிய சக்தி தான். எப்படி இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டியாக சபை உருவாகி கொண்டிருக்கிறதோ அப்படியே அந்தி கிறிஸ்துவின் மணவாட்டியாக சபைக்கு எதிராக இந்த பாபிலோனிய சக்தி செயல்பட்டு கொண்டே இருக்கிறது, இன்றும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிற சுத்த உபதேசங்களுக்கு பதிலாக தவறான உபதேசங்களை உருவாக்கி கொண்டிருப்பதுதான் இந்த பாபிலோனிய சக்தியுடைய வேலை. இதனுடைய ஆரம்பம் ஆதியாகமம் 11 சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே தேவனுடைய திட்டம் ஜனங்கள் எல்லாம் எல்லா இடத்துக்கும் போய் பூமியை நிரப்ப வேண்டும் என்று இருந்த பொழுது இந்த பாபேல் கோபுரத்தை கட்டின திட்டம், நாம் தேவ திட்டத்தின்படி பூமியெல்லாம் சிதறி போக கூடாது, நாம் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கணும். தேவன் எதை சொல்றாரோ அதுக்கு எதிரான திட்டம். அதுல சொல்லப்பட்டிருக்க அவர்களுக்கு செங்கல்லுக்கு பதிலாக என்ன இருந்ததுதான்? கல்லுக்கு பதிலாக செங்கல், அப்படித்தானே? அப்போ ஒண்ணுக்கு பதிலா இன்னொன்னு, ஒண்ணுக்கு பதிலா இன்னொன்னு, எல்லாம் பதிலாக பதிலாக. இந்த இதுக்கு பதில் இது, அதாவது இதுக்கு சப்ஸ்டிடியூட்டா இது அப்படின்னு சொல்லி, இதுதான் இந்த பாபிலோனிய கிரியையுடைய வேலை. இதை நாம புரிந்து கொள்ளணும். தேவன் வைத்திருக்கிற உபதேசங்களுக்கெல்லாம் சப்ஸ்டிடியூட் பண்ணுவாங்க பாருங்க. உண்மையான மனம் திரும்புதல். ஒரு மனிதன் இயேசுவை நோக்கி, ஐயா நான் ஒரு பாவி, உங்க சிலுவையில நீங்க சிந்தின ரத்தத்தினால என் பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே, அப்படி உண்மையா மனஸ்தாபப்பட்டு அவன் கேட்டு பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளணும். இதுதான் வேதம் சொல்லுகிற பாவ மன்னிப்பாகிய மீட்பு. ஆனா சில இடங்கள்ல அந்த பாவ மன்னிப்பை எப்படி கொடுக்கறாங்க? ஒரு காலத்துல பாவ மன்னிப்பு சீட்டு எழுதி கொடுத்தாங்க. விலை கொடுத்து பாவ மன்னிப்பு சீட்டு வாங்குறதுக்கு இதே கிறிஸ்து மார்க்கத்திலே கிரியைகள் நடந்து கொண்டிருந்தது. இனி அவர்களால் நியமிக்கப்பட்ட போதகர்கள், அந்த போதகர்களிடத்துல போய் பாவ அறிக்கை பண்ணதுக்கு வைக்கிறாங்க. இதெல்லாம் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்ல. இதெல்லாம் தேவன் சொல்லி இருக்கிற சுத்த உபதேசத்துக்கு பதிலாக மனித மார்க்கங்கள், மனிதன் கொண்டு வர்ற கற்பனைகள். ஞானஸ்நானம் கர்த்தர் தெளிவா பைபிள்ல எழுதி வைத்திருக்கிறார், சொல்லி இருக்கிறார். பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே தண்ணீரில் முழுகி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும். அதுதான் ஞானஸ்நானம். ஆனால் இன்றைக்கு அதுக்கு பதிலாக எத்தனை வித்தியாசமான ஞானஸ்நானங்கள், எத்தனை வித்தியாசமான ஞானஸ்நான உபதேசங்கள். இதுதான் பாபிலோனிய சக்தியுடைய வேலை. புரிந்து கொள்ளும். தேவன் தன்னுடைய பரிசுத்த ஆவியை நம்மிலே வந்து நமக்குள் தங்கியிருந்து நம்முடைய சரீரத்தை அவருடைய ஆலயமாய் மாற்றி நம்மை பரலோகத்துக்கு பரிசுத்தவான்களாய் ஆயத்தமாக்கும்படி அனுப்பி தந்தார். ஆனால் அந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்கு பதிலாக எத்தனை வஞ்சிக்கிற அபிஷேகங்கள், எத்தனை வஞ்சிக்கிற ஆவிகளுடைய அபிஷேகங்கள், அவைகளும் இயேசுவின் நாமத்தை சொல்லி அற்புதங்களை செய்கின்றன.
அவைகளும் பெரிய பெரிய காரியங்களை செய்து காண்பிக்கின்றன. இப்படியெல்லாம் அற்புதங்களை செய்யும் பிசாசின் சக்தி இதெல்லாம் தூண்டிவிட்டு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த பாபிலோனிய அந்தி கிறிஸ்துவின் மணவாட்டியின் செய்கை. எனவே இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக, கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய பரிசுத்தவான்கள் கூட்டத்துக்கு எதிராக பாபிலோன் செயல்படுகிறது. இந்த பாபிலோனிய சக்திகள் எல்லாம் அவைகளை தேவன் தண்டித்து அழிக்கிறது அந்த நாளிலே நடக்கும். ஹல்லேலூயா. எனவே இந்த பாபிலோனிய சக்திகளுடைய வஞ்சக சூழ்ச்சிகளின் நடுவிலே பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதலோடு பரிசுத்த வசனங்களுடைய சத்தியத்தை தெளிவாய் பிடித்துக் கொண்டு அதற்காக எத்தனை பாடுகள் வந்தாலும் அதை சகித்து எனக்காக பரிசுத்தமாக்கப்பட்டவர்களே நீங்கள் களி கூறுங்கள், அந்த பாபிலோன் விழுந்தது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. இதுதான் அன்றைக்கு சொல்லப்படுகிற வார்த்தை. எனவே நமக்கு எதிராய் போராடுகிற பயங்கரமான பாபிலோனிய சக்திகள் உபதேசங்களை குழப்பி குழப்பி எந்த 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 இடத்துல எந்த வசனத்துக்கு என்ன தவறான வியாக்கியானம் கொடுக்கணுமோ அவ்வளவு இன்னைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க ஊழியக்காரர்கள். இதுக்கெல்லாம் பின்னணியில் இருக்கிறது பாபிலோனிய ஆவி, பாபிலோனிய சக்தி. இதை நம்ம புரிந்து கொண்டு நாம் பரலோக தேவனுடைய ஆவியினாலே தெளிவாய் வழி நடத்தப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென். பரிசுத்த வேத வசனங்களை ஆவியானுடைய உதவியோடு தெளிவாய் கற்று அதன் வழி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். ஓகே, அப்போ இயேசு வரும் பொழுது நாமும் அவரோடு கூட வருவோம். ஒலிவமலையில் இறங்குவோம். அர்மகெதோனில் யுத்தம் நடக்கும். அந்திகிறிஸ்து கள்ளத்தீர்க்கதரிசிக்கு முடிவு, சாத்தானுக்கு தற்கால முடிவு, அங்கே பாதாளத்திலே சிறை வைப்பு, அப்புறம் பாபிலோன் விழுந்தது. இதெல்லாம் முடித்த உடனே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசாட்சி செய்வார். அல்லேலூயா. இதுக்கு இடையில அவர் அரசாட்சி தொடங்க முன்னாடி அந்த 7 வருடம் சில இரத்த சாட்சிகளா மரித்தாங்களே, கைவிடப்பட்ட பரிசுத்தவான்களில் சிலர், அவர்களுடைய உயிர்த்தெழுதல் நடக்கிறது. இரத்த சாட்சிகளின் உயிர்த்தெழுதல், அவர்களும் நம்மோடு சேர்க்கப்படுகிறார்கள். அதோடு இந்த முதலாம் உயிர்த்தெழுதல் என்கிறது முடிவு பெற்று விடுகிறது. வெளிப்படுத்தல் 20:6 அதை சொல்லுகிறது. வாசிக்கலாமா?
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரமில்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோட கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது கிளியரா இந்த வசனம் சொல்லுது. இப்பொழுது இந்த முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் தான் பரிசுத்தவான், பாக்கியவான். முதற் பலன் உயிர்த்தெழுதல் எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள், பிறகு இரத்த சாட்சிகளின் உயிர்த்தெழுதல் எடுத்துக்கொள்ளப்பட்டவர், ரெண்டும் சேர்ந்து பேரும் முதலாம் உயிர்த்தெழுதல். இந்த முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவர்கள் பரிசுத்தவான்கள். இந்த பரிசுத்தவான்களாகிய நாமும் இயேசுவுமாக 1000 வருடம் இந்த பூமியிலே என்ன செய்ய போகிறோம்? அரசாட்சி செய்ய போகிறோம். அல்லேலூயா.
இதை குறித்து தானியேல் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனமும் சொல்லுகிறது. வாசிப்போம். தானியேல் 7:27.
வானத்தின் கீழெங்கும் உள்ள ராஜ்யங்களின் ராஜரீகமும் ஆளுகையும் மகத்துவமும் உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம். சகல கர்த்தத்துவங்களும் அவரை சேவித்து அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கும் என்றான்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கு, வானத்தின் கீழுள்ள சகல ராஜ்யங்களும், கீழுள்ள ராஜ்யங்களின் ராஜரீகம், ஆளுகை, மகத்துவம் எல்லாம் யாருக்கு கொடுக்கப்படும் சொல்லுங்க? உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு. எவ்வளவு கிளியரா சொல்லியிருக்கு, ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். அது நமக்கு தான் கொடுக்கப்படும். அல்லேலூயா. அந்த 1000 வருட அரசாட்சி இயேசுடைய அரசாட்சி. அந்த அரசாட்சியிலே உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்கள் நாம், நமக்கு ஆளுகையும் மகத்துவமும் வல்லமை என்ன செய்யப்படும் சொல்லுங்க? கொடுக்கப்படும். அல்லேலூயா. 1000 வருடம் ஆளுகை செய்வார் ஆண்டவர் இயேசு தாமே. 1000 வருடம் ஆளுகை செய்வார் ஆண்டவர் இயேசு தாமே. நீதி சமாதானம் நிறைந்தே இருக்கும் ஜோதியின் ஆளுகையில். நீதி சமாதானம் நிறைந்தே இருக்கும் ஜோதியின் ஆளுகையில். மேகமீது இயேசு ராஜன் வேகம் வாராரே. மேகமீது இயேசு ராஜன் வேகம் வாராரே. பாடுபட்டோர்க்கு பலனளிப்பாரே, பாடுபட்டவர் தாமே. பாடுபட்டோர்க்கு பலனளிப்பாரே, பாடுபட்டவர் தாமே. கூடும் தமக்கோ குறைவில்ல பலனை பூமியே அளித்திடுவார். கூடும் தமக்கோ குறைவில்ல பலனை பூமியே அளித்திடுவார். மேகமீது இயேசு ராஜன் வேகம் வாராரே. மேகமீது இயேசு ராஜன் வேகம் வாராரே. அல்லேலூயா. 1000 வருடங்கள் இயேசு இதே பூமியில் எருசலேமில் இருந்து ஆட்சி செய்ய போகிறார். பரிசுத்த உன்னதமானுடைய பரிசுத்தவான்களாகிய நமக்கு ஆளுகையும் மகிமையும் கனமும் வல்லமையும் பகிர்ந்து அளிக்கப்பட போகிறது. ஆமென்.
இதுதான் 1000 வருட அரசாட்சியிலே பரிசுத்தவான்களுடைய பங்கு. 1000 வருட அரசாட்சி முடிந்தவுடனே வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லி இருக்கிறது போல சாத்தானை அந்த 1000 வருஷம் பாதாளத்திலே சிறை வைத்ததிலிருந்து விடுதலையாக்கி விடுவார். விடுதலையாக்கி விட்ட உடனே அவன் புறப்பட்டு மறுபடியும் உலக நாடுகளை எல்லாம் சந்தித்து அவர்களை எல்லாம் கிறிஸ்துவுக்கு விரோதமாக திருப்புவான். குறிப்பாக வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 8, 9 ஆகிய வசனங்களில் சொல்லியிருக்கிறது போல கோகு மாகோகு என்கிற கூட்டங்களை தன் கையில் எடுத்து அவர்களுடைய தலைமையில் எல்லாரையும் ஒன்று கூட்டுவான். கூட்டி அவன் இப்பொழுது இயேசுவுக்கு எதிராய் மூன்றாவது யுத்தத்துக்கு ரெடியாகிறான். முதல் யுத்தம் கல்வாரியிலே எதிர்த்தான், இயேசு ஜெயித்தார். இரண்டாவது யுத்தம் அந்திகிறிஸ்துவையும் கள்ளத்திகிறிஸ்துவையும் கூட்டு சேர்த்து கொண்டு அர்மகெதோனிலே எதிர்ப்பான், இயேசு ஜெயிப்பார். மூன்றாவது யுத்தம் இதே சாத்தான் கோகு மாகோகு கூட்டங்களை எல்லாம் சேர்த்து கொண்டு இயேசுவை எதிர்ப்பான். இப்பொழுது இயேசுவும் பரிசுத்தவான்களுடைய பாளையமும் பரிசுத்த நகரமாகிய எருசலேமில் இருக்கும் பொழுது இந்த பொல்லாத கூட்டம் அப்படியே சுத்தி வளைந்து கொண்டார்கள். எருசலேமை வளைந்து கொண்டார்கள். அது அந்த 8, 9 வசனங்களில் இருக்கின்றன. வளைந்து கொண்ட உடனே தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறக்கப்பட்டு அப்படியே எல்லாரையும் சிதறடித்து விட்டு விட்டார். யுத்தம் இயேசு ஜெயித்தார். ஹல்லேலூயா. ஜெயித்த உடனே அந்த வெளிப்படுத்தல் 20:10 சொல்லுகிறது, அதை வாசிப்போம்.
மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாய் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள்.
இப்ப சாத்தானுக்கும் நித்திய நியாய தீர்ப்பு கொடுத்து அவனையும் அந்த ஆக்கினியும் கடலிலே தள்ளி போட்டார். இனி சதா காலமும் அங்கே பாதிக்கப்படுவான். இதோடு சாத்தானுக்கு முடிவு. அடுத்தது வெளிப்படுத்தல் 20:11 முதல் 15 வரைக்கும் வாசிக்கிறோம். இயேசு வெள்ளை சிங்காசனத்தில் அமர்ந்து பூமியிலே பிறந்த அத்தனை பேரை, அவ்வளவு பேரை, ஒரு மனுஷனையும் பாக்கி விடாம எல்லாரையும் உயிரோடு எழுப்பி அவருடைய வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்னால கொண்டு நிறுத்தி நியாய தீர்ப்பு கொடுத்து அவர் நியாயம் தீர்க்கிறார். நியாயம் தீர்த்து ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனும், யார் பேரெல்லாம் ஜீவ புஸ்தகத்தில் இல்லையோ எல்லாரையும் அக்கினி கடல்ல, அந்த சாத்தானுக்காக உருவாக்கப்பட்ட அக்கினி கடல்ல எல்லாரையும் தூக்கி தள்ளி விடுகிறார். ஆகவே இதை செய்துவிட்டு இந்த வானத்தை பூமியை அழித்து மாற்றி புதிய வானம் புதிய பூமி உருவாக்குகிறார். இதெல்லாம் அப்படியே வெளிப்படுத்தல் 21, 22 அதிகாரங்களில் தெளிவா இருக்கு. புதிய எருசலேம் என்கிற பட்டணம் இயேசு இப்பொழுது பரலோகத்திலே கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். யோவான் 14 முதல் 3 வசனங்களில் இயேசு சொன்னார் அல்லவா, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். அதுதான் புதிய எருசலேம். அது இப்பவுமே அவர் ஆயத்தம் பண்ணிட்டே இருக்கிறார் பரலோகத்துல.
இந்த புதிய வானம் புதிய பூமி உருவாக்கின உடனே அது பரலோகத்திலிருந்து இறங்கி வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இறங்கி வந்து புதிய பூமிக்கு மேல நிற்கும். அந்த புதிய எருசலேமின் வெளிச்சத்துல தான் புதிய பூமி செயல்படும். அந்த புதிய எருசலேமுக்குள் தேவனுடைய பரிசுத்தவான்களாகிய நமக்கு வாசஸ்தலம். அல்லேலூயா. பரிசுத்தவான்களுடைய வாசஸ்தலம் புதிய எருசலேம் பட்டணம். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாம். அல்லேலூயா. அது நித்தியத்தை ஆளுகை செய்ய போகின்ற ராஜதானி பட்டணம், பொன்னகரி, விசேஷமான ரத்தின கற்களால் உண்டாக்கப்பட்ட மிக மேன்மை உள்ள பட்டணம், ஜொலித்து பிரகாசிக்கிற பட்டணம், இரவே இல்லாத பட்டணம், இருளே இல்லாத பட்டணம், சாவு துக்கமே இல்லாத பட்டணம், வியாதி துன்பமே இல்லாத பட்டணம். அல்லேலூயா. மகிழ்ச்சியே அவர்கள் தலையில் நித்தியமாய் இருக்கும். இதுதான் புதிய எருசலேம் என்கிற அருமையான பட்டணம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. மலை மேல் உள்ள பட்டணம் தம்பி, மலை மேல் உள்ள பட்டணம், நீ மறைவாக இருக்காதே, நீ மறைவாக இருக்காதே.